Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் போக்சோவில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் மாரடைப்பால் மரணமடைந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் ஆசிரியர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் தற்போது மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார். அது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், அரசு உயர்நிலை பள்ளி கடந்த பள்ளியில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் உடற்கல்வி பா பாடவேளையில் விளையாடு விளையாட சென்ற சென்றவர்கள் சென்றுள்ளனர். அப்போது ஒரு மாணவி மட்டும் இறகு பந்து எடுப்பதற்காக அறைக்கு, அதாவது உடற்கல்வி பொருட்கள் இருக்கும் அறைக்கு சென்றுள்ளார். அப்போது வந்து சமூக அறிவியல் ஆசிரியர் மணிவண்ணன் இறகு பந்து உள்ள பீரோ சாவி உள்ளே இருக்கும் அறையில் இருப்பதாக மாணவியிடம் தெரிவித்துள்ளார். மாணவியும் சாவியை எடுப்பதற்காக அறைக்குள் சென்ற சென்றார். அதன் பிறகு சமூக அறிவியல் ஆசிரியர் அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். அதிர்ச்சி அடைந்த மாணவி அறையிலிருந்து வெளியே ஓடி வந்துள்ளார். சமூக அறி அறிவியல் ஆசிரியர் நடந்து கொண்ட விதத்தினை தலைமை ஆசிரியரிடம் சாந்திமணியிடம் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தலைமை ஆசிரியர் சாந்திமணி கடந்த பதினைந்தாம் தேதி தருமபுரி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் ஆசிரியரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளார். அப்போது தலைமை தலைமறைவான ஆசிரியரை ஆசிரியர் மணிவண்ணன் தலைமறைவாகி ஆகியுள்ளார். அவரை தேடும் பணியில் தீவிரமாக இருந்து கடந்த பதினாறாம் தேதி போக்சோ சட்டத்தின் கீழ் காவல்துறையினர் தலைமறைவாக இருந்த ஆசிரியர் மணிவண்ணனை கைது செய்து தருமபுரி மா மாவட்ட சிறைச்சாலையில் அடைத்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு ஆசிரியர் மணிவண்ணன் நெஞ்சு வலிப்பதாக சிறை காவலரிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சிறை காவலர்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்துள்ளனர். அப்போது பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மணிவண்ணன் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் காவலில் இருந்தவர் உயிரிழந்ததற்கு நேரடியாக தருமபுரி குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நீதிபதி மருத்துவமனையில் விசாரணை செய்ய உள்ளார். மேலும் சிறையில் இருந்த ஆசிரியர் மணிவண்ணன் உயிரிழந்த செய்தி குடும்பத்தினர் பெரும் அதிர்ச்சியை சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.